ஸ்ரீ அருள்மிகு எல்லை மாகாளியம்மன் திருக்கோவில் ஒன்பதாம் ஆண்டு விழா மற்றும் மகா அன்னதான பெருவிழா. கோவை மாவட்டம் எட்டிமடை அருள்மிகு எல்லை மாகாளியம்மன் திருக்கோவில் ஒன்பதாம் ஆண்டு விழா மற்றும் மகா அன்னதான பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. ஆண்டு விழாவினை கோவிலின் அறங்காவலர் குழு தலைவர் வின்னர்ஸ் இந்தியா சி கே கண்ணன் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். மேலும் அதிகாலை முதல் நடைபெற்ற வேள்வினை பணியினை பேரூர் மணிவாசகர் அருட்பணி மன்றத்தின் சிவத்திரு குமரலிங்கம் அவர்கள் மேற்கொண்டார். மகா அன்னதானத்தை எல்லை மாகாளியம்மன் தர்மாலயா அறக்கட்டளை அறங்காவலர்கள் குழுவினரும் அன்னதான சமையல் பணிகளை ஹரி கேட்ரிங் குழுவினரும் சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் கோவிலுக்கு வரும் அனைத்து பக்தர்களுக்கும் ஆண்டு முழுவதும் அன்னதானம் வழங்கப்படுவது மிக பெரும் பாராட்டை பெற்றுள்ளது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அறங்காவலர் குழு தலைவர் வின்னர்ஸ் இந்தியா சி கே கண்ணன், அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் நல்லறம் trust S P Anbarasan, energy irrigation நிறுவனத்தின் நாகராஜ், நல்லசாமி ரவி மற்றும் எட்டிமடை ராமசாமி சிறப்பாக செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் எல்லை மாகாளியம்மன் தர்மாலயா அறக்கட்டளை அறங்காவலர்கள் குழு ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மன் அருளை பெற்றனர்.